நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பத்து அமைச்சருடைய பதவி பறிக்கப்படும், பிறகு திமுக ஆட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். திருவாரூரில் அண்ணாமலை ஆவேசம். முதல்வருக்கு ஒரு ஆலோசனையை வழங்கியிருக்கின்றார் அண்ணாமலை. அதையும் சேர்த்து பார்க்க போறோங்க. நேத்து திருவாரூர் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில வந்து என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்டார். அப்பொழுதுதான் திமுகவுக்கு எதிராக ஆவேசமாக பேசியிருக்கின்றார். மக்கள் கண்முன்னே திமுக அழிந்து கொண்டிருக்கிறது, ஏன் அழிந்து கொண்டிருக்கிறது தெரியுமா என்று அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்கின்றார். திமுகவை ஏன் அழிக்கணும் என்பதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்கிறாருங்க. திருவாரூர்ல அண்ணாமலை அவர்கள் நேற்று என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துல என்ன பேசினாரோ அதிலிருந்து இரண்டு வீடியோ கிளிப்பிங்க உங்களுக்காக பிரத்யேகமாக எடுத்து வைத்திருக்கின்றேன். அதை பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன தலைப்புக்கும் அவர் பேசின விஷயத்துக்கும் நெருக்கமாக இருக்கும், நீங்களே புரிஞ்சுக்கலாங்க. அதை தாண்டி தமிழகத்துல ஒரு மூன்று செய்தி முக்கியமான செய்தியாக பேசப்பட்டிருக்கு. அந்த மூன்று செய்திகளை முதல்ல சுருக்கமா பார்த்துடலாம். முதல்ல மத்திய நிதி அமைச்சர் தென் மாவட்டங்கள்ல நேத்து ஆய்வு நடத்தினாருங்க. அந்த ஆய்வு நடத்தின பிறகு முதல்வருடைய முப்பத்தி ரெண்டு பக்க கோரிக்கையை நம்ம தமிழகத்துடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சென்னை மற்றும் தென் மாவட்ட பேரிடரை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தினாரு. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதில் இருக்கின்ற நிர்வாக சிக்கலை பற்றியும், கடந்த காலத்துல இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல பேரிடர் நடந்திருக்கின்ற பொழுது அப்போதெல்லாம் நம்ம அறிவிக்கல என்ற கடந்த கால உண்மையும் எடுத்துக்காட்டி, நம்ம நினைச்சா கூட அறிவிக்க முடியாது, சட்டம் இடம் கொடுக்காது அப்படின்றத விரிவாக விளக்குனாங்க. ஆனா திமுக காரங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆய்வுக்கு போன பிறகு களத்தினுடைய நிகழ்வுகளை பல தொலைக்காட்சிகளும் நேரடியாக ஒளிபரப்பு செஞ்சாங்க. அப்போ பல மக்களும் வந்து, பல விவசாயிகளும் வந்து, பல மீனவர்களும் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட மாநில அரசாங்கங்கள் என்ன செய்ய தவறின என்பதை பற்றியான நிறைய குறைகளை சொன்னாங்க. இதுல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பது போல தெரிகிறது. மாநில அமைச்சர்கள் போனாதான் நிறைய பேரும் ஓடி வந்து எங்களுக்கு இது செஞ்சு கொடுக்க கூடாதா, அது செஞ்சு கொடுக்க கூடாதா, அதிகாரிகள் வந்து பார்க்கவே இல்லை, அதிகாரிகள் செய்யவே இல்லை அப்படின்னு மாநில அமைச்சர்களை பார்த்து முற்றுகையிட்டு எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து மக்கள் அமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து, தமிழக அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து கோரிக்கை வைப்பாங்க. அதை உடனடியாக செய்து தருகின்றேன் என்று மாநில அமைச்சர்களும் முதல்வரும் வந்து உறுதியளிச்சுட்டு போவாங்க. சோ இப்போது தமிழக அரசியல் களமானது மாறி இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கத்தை தாண்டி மத்திய அரசாங்கம் நமக்கு ஏதாவது செய்யாதா, மாநில அரசாங்கம் தான் கைவிட்டு விட்டது, அதனால மத்திய அரசாங்கத்துக்கிட்டையாவது ஏதாவது நாம செய்ய சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா மாநில அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி நமக்கு ஏதாவது செய்ய சொல்லணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனால தான் இந்த பெருவெள்ள பாதிப்புல தொடக்க நாள்ல வந்து மாநிலத்திலிருந்து அதிகாரிகளோ அமைச்சர்களோ இல்ல முதல்வரோ யாருமே வந்து பார்க்கலங்க, இன்னும் கூட வந்து பார்க்கலங்க. இவ்வளவு பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, இது தூத்துக்குடி நகருக்குள்ள போகுது தண்ணி, அதனால இந்த ஓடையோ இந்த குளத்தையோ உடைந்து போன ஏரியோ வந்து பார்த்தாங்க, இல்லைன்னா பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயங்க, எவ்வளவு சொல்லியும் எவ்வளவு கெஞ்சியும் முன்னெச்சரிக்கையா நாங்க கோரிக்கை வச்சோம், வந்து எங்களை பார்க்கவே இல்லைங்க அப்படின்ற குறைபாடு மக்கள் கிட்ட நிறைய இருந்திருக்கு போல இருக்குதுங்க. அதை நிர்மலா சீதாராமன் கிட்ட கொட்டி தீர்த்தாங்க. அந்த தருணத்துல தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து, என்னடா இந்த மக்கள், நாம என்ன இங்கெல்லாம் வரவே இல்லையா, இவங்க கிட்ட குறைய கேட்கவே இல்லையா, நிவாரணங்கள் கொடுக்க போறதே இல்லையா, ஏற்கனவே அத்தியாவசிய தேவை பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறோம், அப்படி இருந்தும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்த பிறகு இது பார்க்கல அது பார்க்கல இதை சொல்லல இவங்க வரல அவங்க வரல என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக போட்டு கொடுக்குறாங்களே, அப்ப நம்ம எல்லாம் செஞ்ச வேலை என்ன ஆகுறது, நன்றியே இல்லாத மக்கள் வாயுங்க அப்படின்னு உள்ளத்துக்குள்ள இருந்திருக்கும். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அங்க இருக்கின்ற மக்களுடைய குறைய அப்படியே ஆர்வமா கேட்கறாங்க, அங்க இருக்கிற மக்களும் ஆதங்கமா பேசுறாங்க, ஆவேசமா பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழக அரசாங்கமானது, இந்த பாருங்க, எங்கெல்லாம் பேரிடர் ஏற்பட்டதோ அங்கெல்லாம் எங்க கட்சிக்காரங்கோ அதிகாரிங்கோ அமைச்சருங்கோ சட்டமன்ற உறுப்பினருங்கோ எம்பிங்கோ நான்லாம் போய் ஒட்டுமொத்தமாக மீட்டெடுத்து விட்டோம். இந்த பெருவெள்ள பாதிப்பை திமுக எப்படி கையாண்டது தெரியுமா? திறமையா கையாண்டது. வரலாற்றில நம்ம பார்க்காத மழை இருந்தாலும் எங்களை மாதிரி திட்டமிட்டு செஞ்சதுனால்தான் இவ்வளவு பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றணும், உயிரிழப்புகளை குறைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தருணத்துல நேற்று நிர்மலா சீதாராமன் எதிர்க்க மக்கள் கொதித்து எழுந்ததும் எதுவுமே செய்யலை என்று வேதனைப்பட்டதும் பார்க்கின்ற போது திமுக எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்குது என்பதை மட்டும் நேற்று பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தெரிந்தது என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. சோ பிஜேபியாவது ஏதாவது செய்யாதா என்ற எதிர்பார்ப்பு தென் மாவட்டத்தில் இருந்த மக்கள் மத்தியில இருந்தது என்பது கண்கூடாக தெரிந்தது. அதனால தான் நிர்மலா சீதாராமன் கிட்ட நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க அந்த மக்கள். மத்திய அரசாங்கமானது மாநில அரசாங்கத்தை கை காட்டாம எந்த மக்கள் என்ன கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கையை மத்திய அரசாங்கத்தினால் நிறைவேற்ற முடியும் என்றால், சட்டம் இடம் தந்தால் நிறைவேற்றி தர வேண்டும். மாநில அரசாங்கத்தின் மீது இருந்த நம்பிக்கை இப்ப மத்திய அரசாங்கத்தின் மீது விழுந்திருக்குது, இல்ல திமுக மீது இருந்த நம்பிக்கை இப்ப பிஜேபி மேல விழுந்திருக்குது. செஞ்சு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள். ஏன்னா மக்கள் பிஜேபி பக்கம் திரும்பி இருக்கிறாங்க, அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணங்க. நேத்து மக்கள் ஆர்வம் நிர்மலா சீதாராமன் சந்திப்பதற்கு எப்படி இருந்தது தெரியுமா? அதனால இந்த மக்களுடைய ஆர்வத்தை குறைத்திடக்கூடாது, முடிந்ததை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இரண்டாவதாக காஞ்சிபுரத்தில் இரண்டு பேரை என்கவுண்டர் போட்டிருக்காங்க காவல்துறையினர். ஏன்னா பாலா என்ற ஒரு ரவுடி, அவன் தேமுதிக நிர்வாகியை போட்டு தள்ளினா ஒரு ஆளு. அவன் யாருன்னா பார்த்தா தேமுதிகவுடைய ஆள் சரவண, அவனுடைய அண்ணனே தான் இந்த பாலா. அவனே அவங்க தம்பி கொலையில சம்பந்தப்பட்டவனா இருந்திருக்கிறான். இது பல நாள் பகை. திடீர்னு இந்த பிரபல ரவுடி பாலா அவர்களை நேத்து ஓட ஓட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வெட்டி போட்டாங்க. ஸோ அவர் இறந்துட்டாரு. அவனை பிடிப்பதற்காக காவல்துறை போயிருக்காங்க. அப்படி காவல்துறை போகின்ற பொழுது காவல்துறையிடம் தப்பிப்பதற்காக இந்த கொலையாளிகள் காவல்துறை மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க. அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக காட்டுறாங்க. கார் மீது தாக்குதல் தொடுக்கிறாங்க. ஸோ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தாக்குதலிருந்து தப்பிப்பதற்காக துப்பாக்கியை எடுத்து சுடுறாங்க. அதில் இரண்டு பேர் வந்து இறந்து போகின்றார்கள். ஒருத்தர் வந்து ரகு என்ற ரகுவரன், இன்னொருத்தர் வந்து துப்பாக்கி பாஷா என்ற ஆசன். இந்த ரெண்டு பேரையும் சுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ செத்தவங்களும் வந்து கொலைகாரங்க தான், இரண்டாவது படுகொலை செய்யப்பட்டவரும் கொலைகாரர்கள் தான். ஆனால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு செயற்குழுல பேசினாரு. அந்த வீடியோவை தனியாக தர. அதனால சட்ட ஒழுங்கை சரி செய்வதற்கு காவல்துறை எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை சரியானதுதான். ஏன்னா காவல்துறை இல்லைன்னா நம்ம வீட்டை திறந்து போட்டு இரவுல நிம்மதியாக தூங்க முடியுமா? ஸோ அவங்க மீதே இந்த கொலையாளிகள் வெறி கொண்டு தாக்குதல் நடத்தினாங்கன்னா அவங்கள போட்டு தள்ளுறது தப்பு கிடையாது. குற்றங்களும் குறையும், குற்றவாளிகளுடைய எண்ணிக்கையும் குறையும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாதுங்க. அதுக்காக சட்டத்தை கையில் எடுத்துக்கணுமா? அப்புறம் சட்டம் எதுக்கு இருக்குது, கோர்ட்டுக்கு எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஆட்கள்லாம் சட்டத்தின் முன்பு நிறுத்தினா ஏதாவது ஓட்டையை பயன்படுத்தி வெளியே வந்துடுவான். ஏற்கனவே அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் அப்படிதான் வெளியே வந்துட்டு இருக்கான். குற்றவாளி வெளியே வந்தால் அப்புறம் சமூகம் எப்படி இருக்கும்? குற்ற சமூகமாகத்தான் இருக்கும். எவ்வளோ பெரிய கொலை செஞ்சாலும் ஐயா வெளியே தாண்டா சுத்துறான், நான் மட்டும் ஏன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தடுத்த தவறுகளில் வருகின்ற இளைஞர் பட்டாளமாக இறங்க வாய்ப்பு இருக்குது. என்கவுண்டர் போட்டது சரியா தப்பா அப்படின்னு விவாதத்துக்கு நான் வரல. குற்றவாளியா இருந்தா இந்த தண்டனை சரியானதுதான் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. அதனையும் தாண்டி எண்ணூருக்கு பக்கத்துல பெரிய குப்பம் என்ற ஒரு கடற்கரை கிராமம். அங்க உர தொழிற்சாலை ஒன்று இருக்குதுங்க. அந்த உர தொழிற்சாலைக்கு அமோனியா வாயு பைப்பு மூலமாக செலுத்தப்படுகுதுங்க. அந்த பைப்புல ஓட்டை ஏற்பட்டிருக்குது. அதுல இருந்து அமோனியா வாயுவானது வெளியேறி இருக்குது. அப்படி வெளியேறினதுனால அந்த சுற்று வட்டார பகுதி முழுவதுமே மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குதுங்க. அமோனியா நெடியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். வெளியேறினது நிச்சயமாக யூரியா தயாரிப்பதற்காகத்தான் அமோனியா வாயுவை செலுத்திருப்பாங்க. அது ரொம்பவே அடர்த்தியாக இருந்திருக்கும். அதனால தான் முப்பது பேர் மருத்துவமனையில வந்து சேர்த்திருக்காங்க. அதோட அந்த பைப்பில் ஏற்பட்ட ஓட்டையை வந்து சரி செய்திருக்கின்றார்களாம். ஸோ இப்படி விஷவாயு கசிவினால தான் வந்து குறிப்பாக ஐசோசைனடானது மத்திய பிரதேசத்தில் லீக் ஆச்சு, டவ் கெமிக்கல்ல இருந்து. அப்புறம் அங்கே எவ்வளோ பேர் வந்து இறந்தாங்க.
அந்த பகுதியை இன்னைக்கு வரைக்கும் ஐசோசைனைடு வெளியேறதன் காரணமாக கதிர்வீச்சினாலும் விஷவாயுவினாலும் புல் பூண்டு கூட முளைப்பதை யோசிக்குது. அதனால இந்த ரசாயனங்களை கையாளுகின்ற போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை வீட்டெல்லாம் விட்டுட்டு குழந்தை குட்டின்னு வெளியேறிட்டாங்க. அந்த வாயுனுடைய கான்சன்ட்ரேஷன் இப்போ எவ்வளோ இருக்குது, காற்றில் தண்ணியில் எவ்வளோ கலந்துருக்கிறது, ஸோ எல்லாம் நார்மலாக ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிவிட்டு ரசாயனத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செஞ்சிருக்காங்க. ஆய்வுக்கு பிறகு அந்த பெரிய குப்பம் கிராமத்தில் மக்களை அனுமதிக்கலாம் என்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது மூன்று முக்கிய செய்திகளுக்கு பிறகு திமுகவுடைய பத்து அமைச்சர்கள் பதவி பறிக்கப்படும். பிறகு திமுக ஆட்டம் முடிவுக்கு கொண்டு வரும். யாரு? பாஜக தான் கொண்டு வரும். அதற்கான வேலையில் தான் இறங்கியிருக்கிறாங்க. எப்படி பத்து பேருடைய அமைச்சர் பதவி போக போகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வழக்கில் ஒவ்வொரு அமைச்சர்களுடைய பதவியும் பறிக்கப்படும். ஏற்கனவே ரெண்டு பேர் போயிட்டாங்களாம், இன்னும் எட்டு அமைச்சர்கள் காத்துட்டு இருக்காங்களாம். ஒரு கிரிக்கெட் என்றாலே பத்து விக்கெட்டு போச்சுன்னா ஆட்டம் க்ளோஸா. அதே மாதிரி பத்து அமைச்சர்கள் போனாங்கன்னா திமுக ஆட்டம் க்ளோஸா. அண்ணாமலை பேசுறாரு, கேட்டு வாங்களேன்.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்வதை நிறைவேற்றி விட்டேன் என்று வாய் தவறி சொல்ல மாட்டேன். நல்லா தூங்குறேன். ஏன்னா முதலமைச்சரே சொல்றாரு, திமுக காரங்க தூங்க விட மாட்டான். காலையில எந்திரிச்சாவே யாரு என்ன பண்ணிருப்பீங்கன்னு ஒரே பயத்துல எந்திரிக்கிறதுனால தூக்கமே வர மாட்டேங்குது. அப்போ அவர் சொல்லும் பொழுது மேடையில் ஒரு அமைச்சர் கை கொட்டி சிரிச்சார். யாருன்னு தெரியுங்களா? யாருமே எல்லாம் அண்ணன் பொன்முடி அவர்கள். அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விக்கெட்டா திமுகவை பொறுத்தவரை ஒரு ஒரு விக்கெட்டா ஆப்கானிஸ்தான் டீம் கூட ஆஸ்திரேலியாவோட விளையாண்டா கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க. இது ஆப்கானிஸ்தான் டீமை விட மோசமாக இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியாளர்களுடைய டீம் இருக்கு. வேக வேகமாக ஒரு ஒரு விக்கெட்டா போகுது. ரெண்டு விக்கெட் டவுன். உங்களுக்கு தெரியும், பத்து விக்கெட் போயிட்டா டீம் தோத்துடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு இன்னும் எட்டு விக்கெட் வேணும். அடுத்த மூணு, இப்ப திமுக அடுத்து வர்ற பேட்ஸ்மேன் நீங்க விராட் கோலி, சச்சின் நினைச்சுக்காதீங்க. எல்லாரும் நைட் வாட்ச்மேன் தான் அடுத்து வர்றவங்க எல்லாம். இந்த K K S S R Ramachandran அவர்கள் ஆரம்பித்து நைட் வாட்ச்மேன் வரிசையா ஒரு அஞ்சு பேர் தயாரா இருக்கிறாங்க. அதனால் எனக்கு தெரிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அல்லது அது முடிந்த பிறகு மிக விரைவில் பத்து விக்கெட் திமுகவுக்கு போகத்தான் போகுதுங்க. இவர்கள் ஆட்சி கட்டலிலிருந்து அப்புறப்படுத்தத்தான் போகின்றார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மக்கள் முடிவு பண்ணிட்டு.
பாத்தீங்களா இல்லையா, கிரிக்கெட்டுக்கும் திமுக அமைச்சர்களுக்கும் எப்படிலாம் தொடர்பு படுத்திருக்காரு பாருங்க. அதற்கு பிறகு திமுக ஏன் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது திருவாரூரிலிருந்து இந்த விஷயத்தை பேசியிருக்காரு, அதை கேட்டு வாங்க.
ஏனால் மனுநீதி சோழனுடைய மண், தன்னுடைய மகன் தவறு செய்த பொழுது உங்களுக்கு தெரியும், தன்னுடைய மகனுக்கே மரண தண்டனை கொடுத்த ஒரு அரசன் வாழ்ந்த மண். ஆனா இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த பெரிய தவறு என்னன்னா, மனுநீதி சோழன் மண்ணில் பிறந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் மகன், பேரன், கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தின் அடுத்தடுத்த தலைமுறை தப்பு பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறார். பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே தவறுகளுக்கு பஞ்சமே இல்லை. ஒரே ஒரு குடும்பம், கோபாலபுரத்தினுடைய குடும்பம், பட்டத்திலவரசராக வரக்கூடிய குடும்பம், எல்லாத்தையும் அவங்களுடைய சொத்தை அடுத்துக்கிறாங்க. பேச்சிலே ஏளனம் தெரிகிறது, பேச்சிலே கர்வம் தெரிகிறது, பேச்சிலே ஆணவம் தெரிகிறது. சாமானிய மக்களை மதிக்கக்கூடிய தன்மை அந்த கோபாலபுரத்தினுடைய குடும்பத்திலே பிறந்திருக்கக்கூடிய பட்டத்திலவரசர்களுக்கு வரவில்லை. ஏன்னா அவங்க தாத்தா மாதிரி கஷ்டப்படும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட ஊர் ஊரா ஏறி போகணும். ஊரில் இருக்கக்கூடிய சத்திரத்திலே படுத்து ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்று கருணாநிதி அவர்களுக்கு இருந்த எண்ணம் இன்னைக்கு பேர குழந்தைகளுக்கு இல்லை. அதனால்தான் நான் சொல்கின்றேன், எங்களுடைய நோக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு நாங்கள் யாரும் இல்லைங்க. சாதாரண மனிதர்கள் இந்த கட்சியில் இருப்பவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை உணர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி உங்களுடைய தன்மையெல்லாம் இழந்து, சமூக நீதியெல்லாம் இழந்து, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பொறுப்புணர்வு எல்லாம் இழந்து, ஆணவமும் கர்வமும் ஏழை மக்களுடைய சொத்தை கொள்ளையடிப்பதை மட்டுமே மூலதனமாக வைத்து ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த கட்சியினுடைய அழிவு காலத்தை தமிழக மக்கள் கண் முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம நிலையிழந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் நடந்து வந்த பாதை அப்படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நாம் கண் முன்னால் அழிந்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் திருவாரூரிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி திருவாரூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுக என்கின்ற தீய சக்தியை தமிழகத்திலிருந்து விலக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உங்களுடைய இதயத்திலே நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கேட்டீங்களா? திமுக எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் சிதைந்து போய்விட்டதாம். அதனால திமுக மக்கள் முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது அப்படின்றத அவர் பேசுனதுல இருந்து நீங்க கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் ஏன் இதை அழிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதை மாறி போச்சான். எப்படின்னு கேட்டா, திண்டிவனத்துல ஒரு இருபத்தி மூன்று பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்களாம். அந்த கள்ளச்சாராயத்தை வித்தவன் திமுக காரன், தயாரிச்சவன் திமுக காரன். அதே மாதிரி திருவாரூர்ல வந்து கஞ்சா கிடைக்குதான், அங்கேயும் திமுக கவுன்சிலுடைய பையன்தான் கஞ்சா விற்கிறானா. ஸோ திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி பேசினாங்க, அதெல்லாம் விட்டு போட்டாங்க. சமநீதி பேசினாங்க, அதையும் விட்டு போட்டாங்க. ஆனா கடைசியில சாதி அரசியலை வச்சியும் சாராய அரசியலை வச்சியும் நடத்துறாங்க. அதனுடைய நோக்கம் ஒட்டுமொத்தமாக குலைந்து போய்விட்டது. அதனால திமுகவை அழித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுடைய வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கண்ணியம் கிடையாது, ஆணவம் தெரிகிறது. மனுநீதி சோழன் பிறந்த இந்த மண்ணுல வாரிசு அரசியல் எந்த அளவுக்கு கோல் வச்சுக்கிறது, அதனால திமுக அழித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ அதனையும் தாண்டி இதே திருவாரூர்ல இந்த மருத்துவமனை கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் சர்வதேச நாடுகளில் எந்த அளவுக்கு தரமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தரமான மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு முதல்வர் சொன்னாருங்க. ஆனால் அரை மணி நேரம் வந்து கரண்ட் இல்லாததுனால, வென்டிலேட்டர் சரியாக ஒர்க் பண்ணாததுனால ஒரு பெண் இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் திருவாரூரை வச்சுருக்காங்க. திமுகவை அழிப்பதற்கு இன்னொரு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த திருவாரூரை வச்சே சொல்லலாம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இந்த திருவாரூர் தொகுதியை திமுக தான் பத்து முறை ஆண்டிருக்குதான். குறிப்பாக ஒம்பது முறை திமுக வெற்றி பெற்றிருக்குதான், ஒரு முறை கம்யூனிஸ்ட் வெற்றி வெற்றி பெற்றிருக்குதான். மொத்தமாக பார்த்தீங்கன்னா திமுக திமுக கூட்டணி கட்சிகள் தான் அந்த இடத்துல திருவாரூர் தொகுதியை வெற்றி பெற்று ஆண்டு இருக்கின்றார்களாம். ஆனால் மனிதவள குறியீட்டில் பொறுத்த வரைக்கும் அது அரியலூர், பெரம்பலூர், தேனி, விழுப்புரம், அதுக்கப்புறம் திருவாரூர் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதா. இந்த திருவாரூர் தொகுதியினுடைய பொருளாதார வளர்ச்சியை விட பீகார்ல எண்பது மாவட்டங்கள் அதிகமான வளர்ச்சியை பெற்றிருக்குதான். அப்ப திமுக ஆண்டா எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. திருவாரூர்ல திமுக வெற்றி பெற்று அதனுடைய வளர்ச்சி குறியீட்டு எண் எவ்வளவு கம்மியா இருக்கு பாருங்க. தமிழகத்துல முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல கடைசி ஐந்தாவது இடத்துல இருக்குதான் திருவாரூர் மாவட்டம். அப்புறம் திமுக கிட்ட இந்த மாநிலத்தை விட்டு வச்சிருந்தோம்னா திருவாரூர் மாவட்டத்துக்கு நேர்ந்த கதிதானே நேரும். இவங்க தான் ஒட்டு மொத்தமா தொடர்ந்து வெற்றி பெற்று வராங்க. அந்த தொகுதிக்கு என்ன வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செஞ்சிருக்கலாம் இல்லையா? அதனையும் தாண்டி முதல்வரை பொறுத்த வரைக்கும் திருவாரூர் தெற்கு ரத வீதிக்கு கலைஞருடைய பேரை வைக்கணும்னு சொல்றாரு. அதெல்லாம் வேணாம். திருவாரூர் தொகுதியிலே எத்தனையோ ஊர்ல ரோடே கிடையாது. அங்கெல்லாம் ரோடு போட்டு கலைஞருடைய பெயரை வைக்க சொல்லுங்க. திருவாரூர் தெற்கு ரத வீதியை பொறுத்த வரைக்கும் திருவாரூர் தேர் போகின்ற வீதி, அந்த வீதிக்கு வேண்டாம் என்று தான் நம்ம போராடணும். அதே மாதிரி கலைஞருடைய பெயரை எங்கேயும் வைக்க வேணாம் அப்படின்னு என்னைக்குமே சொன்னது கிடையாது. எத்தனையோ ரோடு இல்லாத ஊர்கள் இருக்குது. ரோட்டை போடுங்க, அகலப்படுத்துங்க, கலைஞர் பெயரை வையுங்க, வாழ்நாள் முழுதும் கொண்டாடுங்க. யார் வேணான்னு சொன்னாங்க? அதனால ஒரு இடத்துல வலுக்கட்டாயமா ஒரு பேரை திணிப்பது இல்லை, மக்கள் வரி பணத்துல ஏகப்பட்ட திட்டங்களை தொடங்கிட்டு என்னவோ கலைஞருடைய அப்பா வீட்டு சொத்துல அந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றுற மாதிரி அந்த பேரை வைப்பது, இப்படி ஒட்டுமொத்தமாக தன் குடும்ப வாரிசு பேர்களையோ இல்லை குடும்பங்களுடைய வாரிசுகளை வளர்ப்பதற்கோ இல்லை குடும்பத்துக்காக கொள்ளடிப்பதற்கோ இந்த திமுக தன் கொள்கையை விட்டு திசை மாறி போனதுனால இந்த திமுகவை அழிச்சுதான் ஆகணும். மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன்பது முறை திமுகவுக்கும் ஒரு முறை கம்யூனிஸ்டுக்கும் திருவாரூர்ல ஓட்டு போட்டுட்டீங்க, மீண்டும் ஓட்டு போட மாட்டீங்க என்று எனக்கு தெரியுங்க. அதனால தயவு செய்து அடுத்த முறை பாஜகவுக்கு வாய்ப்பளிங்க அப்படின்னு கேட்டிருக்காருங்க. ஸோ மனுநீதி சோழனை பொறுத்த வரைக்கும் தன் மகன் தப்பு செஞ்சிட்டான் என்றதுக்காக தண்டனை கொடுத்தானா தன் மகனுன்னு பார்க்காம, ஆனால் கலைஞராக இருந்தாலும் அதே மாதிரி நம்ம முதல்வராக இருந்தாலும் தன் மகன் தப்பு பண்ணுகின்ற போது அதை கண்டுக்காம விட்டாங்களாம். அதனாலேயே வந்து திமுகவை அழிக்கணுமா? அந்த வீடியோவில் பேசியிருப்பார், நீங்களும் பார்த்துருக்கலாங்க.
சரிங்க, பத்து அமைச்சர்களுடைய பதவி உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ பறிக்க போகுது. அதன் அடிப்படையில் திமுக ஆட்சி அவுட் ஆகுறதுக்கு முகாந்தரம் இருக்கா? உங்க கருத்து சொல்லுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம்.